இந்த வடிவேலு தான் ஒரு படத்துல சொல்லுவான், இந்த ஊர்ல சேர்ந்து பூசாரி முதற்கொண்டு காவாலி பயலா இருக்கான இடம். ஆனா உண்மை என்னன்னா பூசாரி யாரும் காவாலி பை கிடையாது. காவாலி பயலுக்கு பூசாரி வேடத்துல வந்து கலகம் மூட்டுவதற்கு திருப்பரங்குன்றத்தை தேர்வு செய்திருக்கிறார்கள். யாராவது திருப்பரங்குன்றத்தினுடைய பக்தர்கள் யாராவது கலவரம் விளைவிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு சங்கிகள் செய்யக்கூடிய ஒரு சதி செயலை ஒரு நீதிமன்றத்தினுடைய முகமூடியை அணிந்து கொண்டு இவர்கள் செயல்படுத்துகிறார்கள்.
இல்ல, காலங்காலமா இருக்கிற நடைமுறை தான். மேல இருக்கிற தீபத்தில் தான்
காலங்காலமாக இருப்பதற்கான எந்த ஆதாரமும் அவருடைய தீர்ப்பிலே இல்லை என்பதை அந்த தீர்ப்பினுடைய நகலை கையிலே வைத்திருக்கிறவர்கள், அந்த தீர்ப்பை வாசித்தவர்கள் சொல்கிறார்கள். நீங்க எல்லை தூணை போய் எவன் சாமியா கும்பிடுவான்?
Meriba paneer soda. I trust Meriba.
அப்ப மத கலவரம் என்று ஒன்று நிகழ்ந்தால் மட்டும்தான் அவன் தன்னை இந்துவாக உணர்வான். அந்த இந்து உணர்ச்சியை ஊட்டுவதற்கு இது மாதிரியான கலவரங்கள் தேவைப்படுகிறது. ஏனென்றால் நீங்க பல இடங்களில் பார்த்தா மண்டைக்காடு கலவரத்தினுடைய விளைவாக அங்கே பாஜகவை வளர்த்தார்கள். கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பு என்கிற விபரீதம் நடந்ததற்கு பின்பு அங்கு பாஜக கால் பதித்தது. எங்கெல்லாம் கலவரம் நிகழ்கிறதோ, எங்கெல்லாம் விபரீதம் நிகழ்கிறதோ, எங்கெல்லாம் மனிதர்கள் மோதிக்கொள்கிறார்களோ, மதத்தின் பெயரால் பிரிவினைகள் வருகிறதோ, அங்கெல்லாம் பாஜக தன்னுடைய கணக்கை தொடங்குகிறது. திமுகவிற்கு இதற்கு என்ன சம்பந்தம்? திமுக எங்காவது ஜாதி கலவரத்தை மத கலவரத்தை எங்காவது தூண்டி விடக்கூடிய வழக்கம் உடையவர்கள் அவர்கள். அவர்களுக்கு அவர்கள் ஆட்சி நடக்கிறது. சமூக நல்லிணக்கம் இருந்தால்தான் இந்த ஆட்சிக்கு பெருமை என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஒரு கலவரத்தை நிகழ்த்துவதற்கு இந்த திமுக அரசு அனுமதிக்க மறுக்கிறது, காவல்துறை வைத்து தடுக்கிறது. இது சங்கிகளின் அரசு. இப்ப எடப்பாடி பழனிசாமி மட்டும் முதலமைச்சராக இருந்திருந்தாருன்னா கட்டவிழ்த்து விட்டுருப்பாரு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
கார்த்திகை தீபம் திருப்பரங்குன்றம் அந்த உச்சி மலையில அந்த தர்கா பக்கத்தில் இருக்கிற அந்த உச்சியில வந்து அந்த தீபத்தை கொளுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்ற உத்தரவு வாங்கி தனி நீதிபதி போய் ஆய்வு செஞ்செல்லாம் அந்த உத்தரவு பிறப்பிச்சாரு. அதை செயல்படுத்த விடாமல் தமிழக அரசு தடுத்து நிறுத்தி 144லாம் போட்டிருக்கிறாங்க. ஒரு அரசுங்கிறது அனைத்துக்கும் பொதுவாக இருக்கணும், நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்தணும். மாறாக இந்துக்களுக்கு எதிராக திமுக அரசு இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்விகளை எழுப்புறாங்க. உங்களுடைய பார்வை?
திருப்பரங்குன்றத்திலே வந்து ஏற்கனவே வழக்கமாக தீபம் ஏற்றுகிற இடத்துல, உச்சி பிள்ளையார் கோவிலினுடைய அந்த வழக்கமாக தீபம் ஏற்றுகிற இடத்துல, அந்த விளக்கு தூண் மாதிரியான இடத்துல ஏற்றிட்டாங்க. இதுவரைக்கும் இல்லாத நடைமுறையாக ஒரு எல்லை தூண் இருக்கிற இடத்துல இதை உடனே வந்து விளக்கு தூணாக மாற்றணும், இந்த இடத்தை வந்து தீபம் ஏற்றுவதற்கான இடமாக மாற்ற வேண்டும் என்று எந்த முகாந்திரமும் இல்லாமல் ஆதாரமும் இல்லாமல் ஒரு சங்கியாக இருக்கக்கூடிய ஒருவன் வந்து போடக்கூடிய மனுவிற்கு அதே தன்மை கொண்ட அவர் விரும்புகிற தீர்ப்பை நீதிமன்றம் தருகிறது என்று சொன்னால் இது என்ன விதமான அணுகுமுறை? அங்கு தீபம் ஏற்றப்பட்டு விட்டது. இப்ப திருவண்ணாமலையில தீபம் ஏத்துறாங்க, ஒரு இடத்துல தான் ஏற்றுவாங்க. மிச்ச இடங்கள்ல அந்த உச்சி கோபுரம்ங்கிறது ஒரு இடத்துல தான் ஏற்றுவாங்க. மிச்ச இடங்கள்ல வழக்கமான பரவலாக சமதளங்களிலே தீபம் ஏற்றப்படுவது அது வழக்கமான நடைமுறை. இல்லாத ஒரு நடைமுறையை, வழிபாட்டிலேயே இல்லாத ஒரு நடைமுறையை, வழக்கத்திலே இல்லாத நடைமுறையை, மரபிலே இல்லாத ஒரு நடைமுறையை புதிதாக உருவாக்க வேண்டும் என்று சொல்வதற்குல, இங்கே அரச மரத்திலே பிள்ளையார் இருக்கிறார், அது அமைதியோடு இருக்கிறது, வழிபாடு செய்கிறார்கள், அதிலே யாருக்குமே எந்த முரண்பாடும் வருவதில்லை. ஆனால் அதே பிள்ளையாரை RSS கையிலே எடுத்துக்கொண்டு ஊர்வலமாக போவதற்குல தவ திரு குன்றக்குடி அடிகளார், மறைந்த தவ திரு குன்றக்குடி அடிகளார் கேட்டார், இந்த உலகத்திலே யாருக்குமே கிடைக்காத ஞானப்பழம் உனக்குத்தான் கிடைக்க வேண்டும் என்கிற நிலைமை வந்தபோது கூட உலகத்தை சுற்றி வராமல், ஊரை சுற்றி வராமல் தாய் தகப்பனை சுற்றி வந்து ஞானப்பழத்தை பெற்றார் என்பதுதான் அங்கு இருக்கக்கூடிய வரலாறு. அந்த சமய நம்பிக்கை சார்ந்த புராணம் அதைத்தான் சொல்லுகிறது. ஆனால் அப்படி இல்லாமல் விநாயக பெருமானை அவருடைய விருப்பத்துக்கு எதிராக அரசியல் கட்சிகள் ஊர்வலமாக எடுத்து சென்று கடலிலே கொண்டே கரைப்பதற்கு பதிலாக அந்த வாசல்கள் எந்த வழியாக போக வேண்டும் என்பதை தீர்மானிக்கிற இடத்திலே சிறுபான்மை மக்களை அச்சுறுத்த வேண்டும் என்கிற அடிப்படையிலே பள்ளிவாசல் இருக்கிற தெருக்களுக்குள்ளே போய், குறுகலான தெருக்களுக்குள்ளே போய் குழப்பம் விளைவிக்கக்கூடிய நோக்கத்தோடு இவர்கள் செயல்படுத்துகிறார்களே, இது விநாயக பெருமானினுடைய வழிபாட்டை அவமதிக்கக்கூடிய செயல் அல்லவா? விநாயக பெருமானை ஊர் சுற்ற விரும்பாத போது அவர் பெயரால் நீ அரசியல் ஊர்வலத்தை வந்து நீங்கள் இந்து முன்னணி போன்றவர்கள் வந்து நீங்கள் வழிநடத்துவது என்பது ஆகம விதி, இந்து ஆகம விதிகளுக்கு எதிரானது அல்லவா என்று தவ திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு பதில் சொல்வதற்கு எவனுக்குமே துப்பில்லை. ஏனென்றால் மண்டைக்காட்டிலே கலவரம் நடந்த போது தவ திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள் நேரடியாக சென்று, அவர் ஒரு சைவ மடாதிபதி, நாம் சகோதரர்களாக இருக்கிறவர்கள் அடித்துக் கொள்ளக்கூடாது, கிறிஸ்தவ மீனவர்களும் இந்து மீனவர்களும் அடித்துக் கொள்ளக்கூடாது, அங்கு மீனே வாங்குறதுக்கு ஆள் இல்லை, கலவரத்திலே மிகப்பெரிய அளவிலே உயிர் பலிகள் நிகழக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பை அவர் ஏற்படுத்தி தந்தார்கள். அன்றைக்கு இருந்த ராமகோபாலன் போன்றவர்கள் அதை உருவாக்கினார்கள். அப்ப தவ திரு குன்றக்குடி அடிகளார் வந்து அன்றைக்கு எம்ஜிஆருடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. எம்ஜிஆர் வந்து என்ன செய்தார்னா, காவல்துறையை நம்பாமல் ஒரு சமய நல்லிணக்க சான்றோனாக இருக்கக்கூடிய தவ திரு குன்றக்குடி அடிகளாரை அந்த இடத்திற்கு அனுப்பி அங்கு இருக்கக்கூடிய தோழர்கள், உள்ளூரில் இருக்கக்கூடியவர்கள், எல்லா கிறிஸ்தவ பெருமக்கள், இந்து சமயத்தினுடைய சமய சான்றோர்களை எல்லாம் ஒன்று கூடி நீங்கள் அமைதியை உருவாக்குங்கள் என்று அனுப்பி வைத்தாங்க. தன்னுடைய மீனை வாங்குறதுக்கு எவனுமே இல்லைங்கிறக்காக சைவ மடாதிபதி அவர் வந்து அதெல்லாம் சாப்பிட மாட்டாரு. ஆனாலும் அவர் மீனை கைகளிலே ஏந்தி மீன் வாங்குங்கன்னு கூவுனாரு. இந்த மண்ணிலே ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை அடித்துக் கொண்டு சாகக்கூடாது, மதத்தின் பேரால் கலவரம் கூடாது என்று சமய துறவிகளே விரும்பிய மண். இந்த வரலாற்றை எல்லாம் வந்து துடைத்து எறிந்து விட்டு இந்த வடிவேலு தான் ஒரு படத்துல சொல்லுவான், இந்த ஊர்ல வந்து பூசாரி முதற்கொண்டு காவாலி பயலா இருக்கான்னு. ஆனா உண்மை என்னன்னா பூசாரி யாரும் காவாலி பை கிடையாது. காவாலி பயலுக்கு பூசாரி வேடத்துல வந்து கலகம் மூட்டுவதற்கு திருப்பரங்குன்றத்தை தேர்வு செய்திருக்கிறார்கள். யாராவது திருப்பரங்குன்றத்தினுடைய பக்தர்கள் யாராவது நாங்க இந்த இடத்துல தான் தீபத்தை ஏற்றுவோம் அப்படின்னு யாராவது சொல்லியிருக்கிறாங்களா? ஒரு அரசியல் அமைப்பு, ஒரு இந்து முன்னணி என்று சொல்லக்கூடிய ஒரு அரசியல் அமைப்பு அதை கையில் எடுக்கிறது. அதற்கு ஆதரவான தீர்ப்பை ஏற்கனவே பார்ப்பன சித்தாந்தம் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நீதியரசராக இருக்கக்கூடியவர் நான் வெளிப்படையாக செயல்படுவதற்கு என்னுடைய நீதிபதி பதவி தடையாக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய ஒருவர் வந்து இந்த தீர்ப்பை வழங்குகிறார். எந்த ஆதாரங்களின் அடிப்படையில் அந்த தீர்ப்பு வழங்கப்படவில்லை.
இல்ல, காலங்காலமா இருக்கிற நடைமுறை தான். ஒரு இடைப்பட்ட காலத்துல தான் இந்த உச்சி பிள்ளையார் கோயில்ல தீபம் ஏத்துற நடைமுறைங்கிறது வந்தது? காலங்காலமா இருக்கிறது மேல மேல இருக்கிற தீபத்தில் தான்
காலங்காலமாக இருப்பதற்கான எந்த ஆதாரமும் அவருடைய தீர்ப்பிலே இல்லை என்பதை வாஞ்சிநாதன் போன்ற வழக்கறிஞர்கள் சுட்டி காட்டுறாங்க. அந்த தீர்ப்பினுடைய நகலை கையிலே வைத்திருக்கிறவர்கள், அந்த தீர்ப்பை வாசித்தவர்கள் சொல்கிறார்கள், ஒரு ஆதாரம் கூட கிடையாது, இப்படி ஒரு நடைமுறையே கிடையாது. ஏன்னா நீங்க எல்லை தூணை போய் எவன் சாமியா கும்பிடுவான்? எல்லை தூண்ல போய் தீபம் ஏற்றுவது, அதுவும் தர்காவுக்கு பக்கத்துல ஒரு 15 மீட்டருக்குள்ள போய் அந்த இடத்துல தீபம் ஏற்றணும்னா என்ன அர்த்தம்? தர்காவுக்கு போகிறவர்களை அச்சுறுத்த வேண்டும் என்பது அர்த்தம். ஏற்கனவே 1920ல இருந்து பல வழக்குகள் அதில் போடப்பட்டிருக்கிறது. அந்த வழக்குகள்லாம் என்னன்னா எல்லை சார்ந்த வழக்கு, பகையை தூண்டுகிற வழக்கு அல்ல. நீங்க வந்து அந்த சிக்கந்தர் தர்காவுக்கு போகிற வழி, நெல்லித்தோப்பு என்று சொல்லக்கூடிய வழிக்கு எந்த வாசல் வழியாக எந்த வழியாக போக வேண்டும், அது எந்த எல்லை வரைக்கும் அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். தர்காவை பயன்படுத்துகிறவர்கள் இஸ்லாமியர்கள், சிறுபான்மை மக்கள் எந்த எல்லை வரைக்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். அந்த எல்லையை கழித்து விட்டு மீதம் இருக்கிற எல்லாமே திருப்பரங்குன்றத்தினுடைய அந்த கோவில் நிர்வாகத்திற்கு சொந்தமானது என்று தீர்ப்பு இருக்கிறது. இதுல யாருக்கும் பக்தர்களிடத்திலே குழப்பம் இல்லை. கலவரம் விளைவிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு சங்கிகள் செய்யக்கூடிய ஒரு சதி செயலை ஒரு நீதிமன்றத்தினுடைய முகமூடியை அணிந்து கொண்டு இவர்கள் செயல்படுத்துகிறார்களோ? ஏன்னா ஒரு விபரீதமாக, அதுவும் பாருங்க, காவல்துறை இதற்கு ஒத்துழைப்பு நல்காது என்று தெரிந்து கொண்டு மத்திய அரசாங்கத்தினுடைய காவல் படையை அனுப்பி ஒரு மோதல் போக்கை உருவாக்கி தள்ளுமுள்ளாக்கி ஏதாவது ஒரு விபரீதம் நடக்க வேண்டும் என்கிற விருப்பத்தோடு இதை நடத்தி இருக்கிறார்கள்.
இல்ல, ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படிங்கிறது நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்துவதானே. இதுக்கு எதிராக ஒரு அரசாங்கம், ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டே அதுக்கு எதிராக நிற்கிறது எப்படி சரியா இருக்கும்?
நீதிமன்றம் குறிப்பிட்டு எத்தனையோ வழக்குகளிலே நிறைவேற்ற முடியாத பல விஷயங்கள் இருக்கிறது. அதற்கெல்லாம் இப்படி சிறப்பு படையை வந்து காவல் படையை அனுப்பி இவர் வந்து சுவாமிநாதன் என்கிறவர் இது போல செயல்படுத்தி இருக்கிறாரா? இதற்கு முந்தைய நடைமுறை அப்படி ஏதாவது இருக்கிறதா? ஏற்கனவே 2 நீதிபதிகள் கொண்ட குழுவு இதே விஷயங்களிலே தீர்ப்பளித்திருக்கிறார்கள். அப்ப இல்லாத ஒன்றை உருவாக்குவது, அதாவது நாமெல்லாம் படித்து பட்டதாரியாகி நம்முடைய உரிமைகளை கேட்க போகிற காலகட்டங்களிலே உச்ச நீதிமன்றத்திலையும் உயர் நீதிமன்றத்திலையும் அதை கட்டுப்படுத்தக்கூடிய இடத்திலே பார்ப்பனர்கள் இருப்பார்கள் என்று கடந்த காலங்களிலே பெரியார் பேசியிருக்கிறார். அது உச்ச நீதிமன்றம் அல்ல, உச்சி குடுமி மன்றம் என்று கூட ஒருமுறை விமர்சித்திருக்கிறார். அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அதிகார மையத்தை கைப்பற்றி கொண்டு அரசியல் சாசனத்தின்படியான தீர்ப்புகளை வழங்காமல் மனு தர்மத்தினுடைய அடிப்படையிலே பல கருத்துக்களை அவங்க சொல்றாங்க. அப்ப இது வந்து உள்நோக்கம் கொண்டதாக இருக்கிறது. மத பெரும்பான்மை வாதத்தை தூண்டிவிடு. அதாவது மதுரை ஒரு கோவில் நகரம், அந்த நகரத்தை எப்படி ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கக்கூடிய ஒருவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கலாம்? அதை எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் அங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கலாம்? அந்த ஆட்சி முழுக்க பாஜகவுக்கு வந்து சேர வேண்டும், அந்த இடம் முழுக்க எங்களுக்கு வந்து சேர வேண்டும். அதற்கு அவர்கள் உருவாக்கி கொண்ட ஒரு அஜெண்டா தான் இது போன்ற மதக்கலவரத்தை உருவாக்குவதன் மூலமாகத்தான். சாதாரண நாளிலே ஒரு இந்து இன்னொரு இந்துவை சாதி ரீதியாக ஒருவனை ஒருவன் ஒடுக்குவதற்கும் ஆதிக்கம் செலுத்துவதற்குமான வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்வான். அப்ப மத கலவரம் என்று ஒன்று நிகழ்ந்தால் மட்டும்தான் அவன் தன்னை இந்துவாக உணர்வான். அந்த இந்து உணர்ச்சியை ஊட்டுவதற்கு இது மாதிரியான கலவரங்கள் தேவைப்படுகிறது. ஏனென்றால் நீங்க பல இடங்களில் பார்த்தா மண்டைக்காடு கலவரத்தினுடைய விளைவாக அங்கே பாஜகவை வளர்த்தார்கள். கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பு என்கிற விபரீதம் நடந்ததற்கு பின்பு அங்கு பாஜக கால் பதித்தது. எங்கெல்லாம் கலவரம் நிகழ்கிறதோ, எங்கெல்லாம் விபரீதம் நிகழ்கிறதோ, எங்கெல்லாம் மனிதர்கள் மோதிக்கொள்கிறார்களோ, மதத்தின் பெயரால் பிரிவினைகள் வருகிறதோ, அங்கெல்லாம் பாஜக தன்னுடைய கணக்கை தொடங்குகிறது.
அதை வந்து நம்ம பல இடங்கள்ல பார்த்துட்டோம். தமிழ்நாட்டிலே அவர்களால் ஆட்சி அதிகாரத்திற்குள்ளே நுழைய முடியவில்லை. அதற்கான வாய்ப்பாக அவர்கள் திருப்பரங்குன்றத்தினுடைய இந்த தர்காவை மையமாக வைத்து ஒரு கலவரத்தை உண்டாக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். திருப்பரங்குன்றத்துக்கார யாருமே இதில் நாங்கள் பங்கு பெறலை, எங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாதுயா, எங்க பேரை சொல்லி நீங்க வம்புழுக்காதீங்கன்னு சொல்லியும் பார்த்துட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் கடைகளை சூறையாடி விடுவார்கள், அங்க இருக்கக்கூடிய அவர்கள் மீது வன்முறை தாக்குதலை நடத்தி விடுவார்கள் என்று காவல்துறை அவர்கள் வீடுகளுக்குள்ளேயே நேற்று அடைத்து வைத்திருக்கிறான். எங்கேயும் போகக்கூடாது, திறக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான். இப்படிப்பட்ட சிக்கல்களுக்கு நடுவே ஒருத்தர் மனு போட வச்சு வேண்டுமென்றே நீதிமன்ற உத்தரவின் வழியாக ஒரு கலவரத்தை நிகழ்த்த வேண்டும் என்று இவர்கள் நினைத்தால் அந்த நீதிபதி யார் என்பதை நாங்கள் தோலுரிக்காமல் விடமாட்டோம் என்று சிபிஎம்மினுடைய மாநில செயலாளர் சண்முகம் சொல்கிறார். அதை நாங்கள் அவர் நீதிபதியாக இருப்பதற்கே லாயக்கில்லாதவர் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் பகிரங்கமாக தன்னுடைய கண்டனத்தை தெரிவிக்கிறார். தமிழ்நாட்டினுடைய இந்த மரபுக்கு இது எதிரானது. ஏனென்றால் பழனிக்கு எவ்வளவு பேர் பாத யாத்திரை,
இல்ல ஓட்டு அரசியலுக்காக தான் இன்றைக்கு திமுக இந்த மாதிரி ஸ்டாண்ட் எடுக்குதா அப்படின்றாங்களே.
திமுகவிற்கும் இதற்கு என்ன சம்பந்தம்? திமுக எங்காவது ஜாதி கலவரத்தை மத கலவரத்தை எங்காவது தூண்டிவிடக்கூடிய வழக்கம் உடையவர்கள் அவர்கள். அவர்களுக்கு அவர்கள் ஆட்சி நடக்கிறது. சமூக நல்லிணக்கம் இருந்தால்தான் இந்த ஆட்சிக்கு பெருமை என்று அவர்கள் நினைக்கிறார்கள். மோதிக்கொள்வது, ரத்தம் சிந்திக் கொள்வதன் மூலமாக அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டும் என்று பாஜக விரும்புவதற்கு அவர்கள் எதிர்மன நிலையில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இப்ப என்னன்னா, இவர்கள் வன்முறை செய்வதற்கு விட மாட்டேங்கிறானே, ஒரு கலவரத்தை நிகழ்த்துவதற்கு இந்த திமுக அரசு அனுமதிக்க மறுக்கிறது, காவல்துறை வைத்து தடுக்கிறது. இது சங்கிகளின் அரசு. இப்ப எடப்பாடி பழனிசாமி மட்டும் முதலமைச்சராக இருந்திருந்தாருன்னா கட்டவிழ்த்துட்டிருப்பாரு. நாம் வந்து காவல்துறை வந்து யாரெல்லாம் வந்து நல்லிணக்கத்திற்காக பொது அமைதிக்காக வந்து யாரெல்லாம் வந்து போராட வந்தார்களோ அவர்கள் மீது கலவரத்தை தூண்டிய வழக்கை பதிவு செய்திருப்பார்களே.
இதே வேல் யாத்திரை நடக்கும்போது எடப்பாடி ஆட்சி காலத்துல அவரும் தடை தானே விதிச்சாரு.
ஆமாங்க, செய்தாருங்க. ஆனால் RSS ஊடுருவல் வந்து அதிகார வர்க்கத்திலே, அரசு அலுவலகங்களிலே எல்லா மட்டத்திலும் பரவுவதற்கு சைலண்ட் கில்லராக அவர்கள் வேலை செய்திருக்கிறார்கள் அதிமுக. யாருமே மறுக்க முடியாது. வடக்கே இருக்கிறவன் தமிழ்நாட்டிலே வந்து அரசு வேலை பெற முடியும் என்கிற அளவிற்கு சட்ட திருத்தங்களை, விதிகளை மாற்றக்கூடிய அளவிற்கு மிக மோசமான அடிமைகளாகத்தான் அவங்க நடந்திருக்கிறாங்க. அதனால தானே அவன் ரிமோட் கண்ட்ரோல் வந்து பாஜகவிடம் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எடப்பாடி போன்ற டம்மி பீஸை வந்து இந்த மண்ணை ஆள வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். இப்ப சிறுபான்மை மக்களினுடைய பாதுகாவலன் நான் தான் என்று கொக்கரிக்கிறவன்லாம் இருக்கிறான்ல, மேடைகளிலே பஞ்சு டைலாக் பேசுறவன்லாம் இருக்கிறான்ல, அந்த மாதிரி பஞ்சு டைலாக் பேசுகிற ஒருவனாவது குரல் கொடுத்திருக்கிறானா? நான் கேட்கிறேன், சிறுபான்மை மக்களுக்கு நான் தான் பாதுகாவலன் என்று சிறுபான்மை மக்களை குறிவைத்து பல இடங்களிலே போய் ஓட்டு வேட்டையாடுவதற்காக உரையாடி கொண்டிருக்கிற சீமான் இந்த நிமிடம் வரைக்கும், நான் பேசிக் கொண்டிருக்கிற இந்த வினாடி வரைக்கும் ஒரு அறிக்கை வெளியிடவில்லையா? சிறுபான்மை மக்களினுடைய ஓட்டை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி பல நாடகங்களை நடத்தி நான் நெரிசல் மரணத்தை ஏற்படுத்திய ஒரு மிகப்பெரிய கொலைகாரனாக இருக்கக்கூடிய விஜய், தேர்தலுக்காக கொலை ரத்தத்தை பார்க்கக்கூடிய விஜய் இந்த வினாடி வரைக்கும் ஒரு அறிக்கை விடலையா? நீ களத்தில போய் நீ நிற்பதற்கு உனக்கு திராணி இருக்கிறதா? ஒரு அறிக்கை விடுவதற்கு திராணி இருக்கா உனக்கு?
பாசிச பாஜக.
பாசிச பாஜகன்னு சொல்லிய உன்னால வந்து இதை கண்டிக்க முடிகிறதா உன்னால?
ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி கண்டிக்கிறது, திருமாவளவன் கண்டிக்கிறார். விஜய், சீமான் போன்றவர்களால் ஏன் கண்டிக்க முடியவில்லை என்றால் அவர்கள் பாஜகவினுடைய கைக்கூலிகளாக வேலை செய்கிறார்கள் என்பதனால தானே கண்டிக்க முடியல அவர்களால. எஜமான்ட்ட நம்ம சம்பளம் வாங்க முடியாது, நம்மளுக்கு நம்ம எஜமானை பகைத்துக் கொள்ளக்கூடாது என்கிற ஒரே ஒரு காரணம் தானங்க. இல்லைன்னா விஜய் சீமானுங்க எங்கெங்க போனாங்க? ஏன் ஒரு அறிக்கை வெளியிடல? நீ களத்துக்கு போகலைன்னா பரவாயில்ல, அறிக்கை வெளியிடலையே, களத்துல போய் நின்றுக்க வேண்டாமா நீ?
ஓட்டு பாதிக்குன்னு பாக்குறாங்களா?
அவர்களுக்கு ஓட்டு இருந்தா தானங்க பாதிக்கும், இல்லாத ஓட்டு எப்படி பாதிக்கும்? விஜய்க்கு வந்து வாக்கு வங்கியே நிரூபிக்கப்படவே இல்லையே. உனக்கு வந்து அதாவது கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னாடியே உனக்கு 5 புள்ள பிறக்கும்னு சொல்றது மாதிரி 16 பெற்று பெருவாள் வாழ்கன்னு சொன்னது மாதிரி உனக்கு முதல்ல புள்ள பிறக்குமானே தெரியலையே. இப்பதான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நீ முதல் தேர்தலையே நீ இன்னும் அட்டன் பண்ணல, எனக்கு 25% இருக்கு, எனக்கு 20% இருக்கு, எனக்கு 15% இருக்குன்னா எடுக்காத படத்துக்கு எப்படா வந்து நீ வந்து இத்தனை கோடி வசூல் வந்துச்சுன்னு சொல்ல முடியும்? ஒரு படம் எடுத்துட்டு இருக்காங்க ஷூட்டிங்க, 10 நாள் ஷூட்டிங் நடந்திருக்காங்க, அந்த படம் 200 கோடி லாபம் வந்துடும், 30 கோடி வந்துடும், 50 கோடி வந்துடும் சொன்னா அவனை பைத்தியக்காரன் நினைக்கிறதா, இல்லை அவன் பக்குவமான ஆள் தான், புத்தி சுவாதீனம் இல்லாத ஆள் தான் புரிஞ்சுக்கிறதா, எப்படி புரிஞ்சுக்கிறது? அதனால விஜய் வந்து அரசியல் களத்தில் இல்லை என்பதற்கான அடையாளம் தான் திருப்பரங்குன்றத்திலே நவதுவாரங்களையும் பொத்திக்கிட்டு விஜய் இருக்கிறார். அவருக்கு இப்ப மட்டும் வாய் ஒட்டிக்கிருச்சு, பெவிகால் போட்டு அவருக்கு பேசுறதுக்கு வரலைன்னா விஜயை பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களாக இருக்கிறவர்கள் விழிப்போடு இருக்க வேண்டாம். ஏன்னா உன்னையெல்லாம் சேர்த்து கொண்டே விற்கிறதுக்கு தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறத நான் இந்த நேரத்தில் சொல்றேன்.
இல்ல, தொடர்ந்து விஜய் இப்போ இந்த விஷயத்துல ஏன் ரியாக்ட் பண்ணலன்னு கேட்கறது ஓகே. இதுக்கும் அவங்க பாஜகவோட பின்னணியில தான் இருக்காங்கன்னு சொல்றதுக்கு என்ன முகாந்திரம் இருக்கு?
நீங்கள் கண்டிக்கவில்லை. உங்க கண்ணு முன்னாடி ஒரு படுகொலை நடக்கிறது, உங்கள் கண்ணு முன்னாடி ஒரு கலவரமான முயற்சி நடக்கிறது, உங்கள் முன்னால் ஒரு கொலை முயற்சி நடக்கிறது, உங்கள் முன்னால் ஒரு சமூக நல்லிணக்கத்திற்கு ஊறு விளைவிக்கக்கூடிய நிகழ்ச்சி இருக்கு. நீங்கள் பார்த்தும் பார்க்காதது போல நடந்து கொண்டால் நீங்கள் அதற்கு உடந்தையாக இருக்கிறீர்கள் தான் நான் புரிஞ்சுக்கிடுவேன். தடுக்க முன்வரவில்லைன்னா என்ன அர்த்தம்? உன் பொண்டாட்டி செயின் அத்துட்டு ஒருத்தன் ஓடுறான் போயிட்டு போறான் அப்படின்னு நீ நிப்பியா? ஓடுற பின்னாடி ஓடுற உன்னால இழைச்சு போய் அவனை பிடிக்க முடியாதுன்னா கூட கொஞ்சம் தூரம் ஓடுற, போலீஸுக்கு போன் பண்ற, 4 பேர்ட்ட அவனை பிடிக்க பிடிக்க கத்துறையில ஒரு பரிதவிப்பாது வேண்டும்ல.
ம்.
கண் முன்னால் நடக்கக்கூடிய ஒரு தீமையை தடுப்பதற்கு உனக்கு 2 கைகளால் தடுப்பதற்கு, உன்னால் கூக்குரல் போடுவதற்கு, உன்னால் குறைந்தபட்சம் குரல் கொடுப்பதற்கே முடியாதவன் நீ எதுக்கு அரசியல் வாழ்க்கைக்கு வர்ற?
ம். ம். ம்.
நீ போய் ஆள் தோட்ட பூபதி நானாடான்னு ஆடிக்கிட்டு இருக்க வேண்டிய உன்னை யாருக்கு அரசியலுக்கு வர சொன்னது?
இப்போ
நீ தொட்டபெட்டா ரோட்டு மேல முட்டை புரட்டான்னு நீ ஆடுனா நான் உனக்கு 200 ரூபா கொடுத்தேன், நீ 200 கோடி சம்பளமா அதை மாத்திக்கிட்ட, உனக்கு சம்பளம் வந்துச்சு, எங்க வாழ்க்கையை நாசமாக்குறதுக்கு நீ ஏன் அரசியலுக்கு வர்ற? அதுதான் நான் கேட்கிறேன். உனக்கு என்ன அரசியல் புரிதல் இருக்கு?
இல்ல, இப்ப பே சண்முகம் வந்து இந்த நீதிபதிக்கு எதிராக புகார் கொடுப்போம் அப்படின்னு சொல்றாரு. தமிழக அரசு ஏதாவது செய்யுமா இந்த விஷயத்துல?
தமிழக அரசு இதை மேல்முறையீடு செய்திருக்கிறது. அந்த நீதிபதியினுடைய உத்தரவு வந்து தவறானது என்பதற்கான மேல்முறையீட்டுக்கு போயிருக்கிறது என்று சொன்னாலே தமிழ்நாடு அரசு இந்த மத கலவர சங்கிகளுக்கு ஆதரவாக இல்லை, நல்லிணக்கத்தை சீர்குலைக்கிற முயற்சிக்கு அவர்கள் துணை போகவில்லை, நேற்று காவல்துறை வைத்து தடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னாலே தமிழ்நாடு அரசு அவர்களுடைய செயலை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பகிரங்கமாக நான் தான் நான் தான் நான் தான் சிறுபான்மை மக்களின் காவலன் அப்படின்னு இந்த சீமான் கூவுறது மாதிரி, இந்த விஜய் கூவுறது மாதிரிலாம் திமுக கூவாது. அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது, கூவுற இடத்துல அது இல்லை.
இப்போ இது மூலியமா அந்த இந்துக்களுடைய ஒரு எதிரான அரசாக திமுக ஒரு காட்சி வைக்கப்பட்டுறாதா?
இதுவே இந்துக்களுக்கு எதிரான அரசாங்கம் எதுனா பாஜக அரசாங்கம் தான். ஏன்னா இந்துக்கள் அன்புமயமானவர்கள். அவங்க வந்து கொழுக்கட்டையை வந்து கலவரத்துக்கு பயன்படுத்தியதில்லை. பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட போய் மாமா வீட்டில் போய் கொடுத்துட்டு வாப்பா அப்படின்னு கொழுக்கட்டையை கொடுத்துக்கிட்டு இருந்தவன் அவன் தீபாவளி கொண்டாடுனானா நமக்கு இனிப்பு பரிசளிக்கிறவன், பிரியாணியை கொடுங்க பாய் அப்படின்னு சொல்லி பக்கத்து வீட்டில் வந்து வாங்கி சாப்பிட்றவன். நல்லிணக்கத்திற்கானவர்கள் தான், அன்புமயமானவர்கள் தான் பக்தர்கள்.
ம்.
கலவரத்திற்கு போகிறவர்கள் பக்தர்கள் அல்ல, அவர்கள் சங்கிகள்.
ம்.
திருப்பரங்குன்றத்திற்கு சாமி கும்பிட வர்றவன் பக்தர், கலவரம் பண்ண வர்றவன் சங்கி. ரெண்டுக்குமான வேறுபாட்டை புரிந்து ஒட்டுமொத்தமாக சங்கிகளை இந்துக்களின் பட்டியலில் சேர்க்காதீர்கள். இந்துக்கள் அன்புமயமானவர்கள்.
ம்.
பக்கத்து வீட்டுக்காரனுக்கு அவன் பசியோடு இருந்தால் அவனுக்கு உணவு கொடுத்துட்டு சாப்பிடணும்னு நினைக்கக்கூடியவன் தான் பக்தன். அவன் பழனிக்கு பாத யாத்திரை போறான்னா அவனுக்கு வந்து வழிப்போக்கில் இருக்கிற அவர்களை வரவேற்கக்கூடிய இடத்துல தான் இஸ்லாமியர்கள் இருக்கான். கள்ளழகர் வந்து ஆத்துல வந்து இறங்குவார் மதுரையில, நீர்ப்பந்தல் வைத்து மோர்பந்தல் வைத்து ரசனாலாம் வந்து குளிர்பானங்கள்லாம் கலக்கி கொடுத்து அவர்களை வரவேற்கிற இடத்துல இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இவங்க என்ன செய்யறாங்கன்னா அதற்கு மாறாக RSS அலுவலகத்துக்கு பக்கத்திலேயே ஒரு 1400 வருடம் பழமையான கோயில் இருக்கிறது புதுடெல்லியிலன்னு சொன்னா பார்க்கிங்க்கு இடம் இல்லைன்னு பழைய கோயிலை உடைச்சு போடுறாங்கிறான். RSS காரன் மசூதியை தான் இடிப்பான்னு பல பேர் தப்பா நினைச்சிட்டு இருக்கான். தேவைப்பட்டா கோயிலையும் இடிப்பான். அவனுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. அவனை பொறுத்தவரையில அவனுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்கு கடவுளை ஒரு கருவியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறான், மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்கானே தவிர. ஆனால் கோயிலை இடிக்கிறாங்க RSS காரன். இதையே வந்து நீங்க இஸ்லாமியர்கள் பகுதியில் வந்து இந்த மாதிரி பார்க்கிங்காக ஒரு கோயில் இடிக்கிறதுனா இந்துக்களை திரண்டு வாருங்கன்னு அழைச்சிருப்பான். ஆனா அவனே இடிக்கிறான். அதனாலதான் அயோத்தியை சுற்றி இருக்கக்கூடிய 5 நாடாளுமன்ற தொகுதிகளில் பல பேர்ட்ட நிலத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டான், மோசடி பண்ணிட்டான். ராமர் பேர்ல வந்து பல பல மோசடிகளை செஞ்சாங்கிறனால தான் 5 நாடாளுமன்ற தொகுதியில் தோற்று போனார்கள். அதனால இவர்களுடைய அசலான முகம் என்பது இந்துக்களை காப்பாற்றுவதல்ல, இந்துக்களை பலிபீடத்திலே கொண்டு போய் நிப்பாட்டுவது, கலவரத்திலே கொண்டு போய் நிப்பாட்டுவது.
ம். ம்.
கலவரத்திலே யார் விட்டு கொள்ளும்? GR Swaminathan குடும்பத்து பிள்ளைகள் யாரும் கலவரத்துக்கு போக மாட்டார்கள். அவர்கள் வந்து ஜட்ஜு குடும்பம் பாதுகாப்பாக இருப்பார்கள். ஆனால் சாதாரண வீட்டு இந்துக்களை பிற்படுத்தப்பட்டவன், ஒடுக்கப்பட்டவன், பட்டியல் இனத்தில் இருக்கிறவனை கொண்டு போய் நீனு இந்து நானும் இந்து வாடான்னு சொல்லி மோதி பார்ப்போம்னு சொல்லி ரத்த வெறியிலே வந்து ஒரு கலவரத்தை உண்டாக்குவதற்கு இவர்கள் முயற்சிக்கிறார்கள் என்றால் இவர்கள் இந்துக்களுக்கு எதிரானவர்களா இல்லையா?
சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.